அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலனை பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த பதிவுல வந்து பார்த்துடலாங்க. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வக்ரம் அடைகிறார், அவர் வக்ரம் அடைஞ்சால் என்ன நடக்கும், எந்த ராசிகளுக்கு நன்மையா இருக்கு, எந்த ராசிக்கு வந்து நல்லா இல்லை, எப்படி அந்த விஷயம் வந்து செயல்படும்ன்றதை வந்து பார்த்துருவோங்க. சரிங்களா? சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம், இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஒன்பதாம் தேதி எடுக்கிறோம். ஜூன் மாசம் முப்பதாம் தேதி அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? ஒரு நாலரை மாசம் சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். நிறைய பேர் கேட்பாங்க, சார் அஷ்டமத்து சனி ரெண்டு வருஷம் தானே, ஏழரை சனி ஏழரை வருஷம் தானே அப்படின்னு கேட்பாங்க. இந்த வக்ரம் அடைகிறாரு பாருங்க நாலரை வருஷம். இந்த நாலரை வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆட் ஆட் ஆயிடும். அதுதான் பிரச்சனை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ரெண்டரை வருஷம் இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பத்து மாசம், ரெண்டு வருஷம் பதினோரு மாசம், கிட்டத்தட்ட மூணு வருஷம் கிட்ட ஆயிடும். ஏழரை சனியும் அதே மாதிரி தான் ஆயின்னு இருக்கு. சரிங்களா? சமீப காலமா வந்து இந்த வக்ர பயிற்சி பலன் கொஞ்சம் நீண்ட நாட்களாக வந்து போயின்னு இருக்கு. இந்த நாலரை மாசம் இந்த நாலரை மாசம்ன்றத அவர் ரிவர்ஸ்ல வருவார். அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதால அவர் வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல வருவார். ஆப்போசிட்ல சூரியனுக்கு ஆப்போசிட்ல யார் இருந்தாலும் அவரை வந்து வக்ரம் பண்ணி விட்டுருவார். அந்த புவி ஈர்ப்பு சக்தி என்ன பண்ணும்னா அவர் அவங்கள அந்த ஆப்போசிட்ல இருக்கிற கிரகங்களை தள்ளி விடும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வக்ரம் ஆகுறார். சரிங்களா? ஓகே. எந்தெந்த ராசிகளுக்கு நன்மையா இருக்கு, எந்தெந்த ராசிகளுக்கு வந்து எப்படி இருக்குதுன்றத வந்து பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒரு இருபது நாளா நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கும்போது, சார் எனக்கு இந்த வக்ர பயிற்சி பலன் நன் நன்மையை செய்யுமா? முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்கள். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இந்த மாதிரிலாம் இருந்ததால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து முக்கியமா வந்து இந்த வக்ர பயிற்சி பலன் எனக்கு நல்லது செய்யுமா, நான் வந்து டிவியில பார்த்தேன், ரொம்ப ஆஹா ஓஹோன்றாங்க, நான் இப்போ இதை வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா யாரெல்லாம் கேட்கறான்னு பாத்தீங்கன்னா, யார் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா கும்பராசியும் கடகராசியும் மீன ராசியும் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பேட் டைம்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து கடகராசி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனியில இருக்காங்க, கும்பராசி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனியில இருக்காங்க, மீன ராசி வந்து பாத்தீங்கன்னா விரய சனியில இருக்கிறாங்க. ரொம்ப அவங்களுக்கு கெட்டது நடந்துன்னு இருக்கவே அவங்க டிவியில இந்த ஜோதிடர்கள் சொல்றத பார்த்துட்டு இந்த யூடியூப்லயும் பிரபல ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ எடுப்பாங்க.
இப்போ பெரிய பெரிய சேனல்லாம் என்ன பண்ணுவாங்க, நியூஸ் சேனல், இந்த சேனல் அந்த சேனல்னு சொல்லிட்டு இன்டர்வியூ எடுப்பாங்க. அதுல வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு யோகம் வரப்போகுது, இந்த வக்ர சனி உங்களை பெரிய ஆளாக்க போகுது, நீங்க வந்து பட்ட கஷ்டம்லாம் மாறப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாதான் அந்த ஜோதிடரை அடுத்த வாட்டி இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா அதை படம் பிடிக்கிறவருக்கும் ஜோதிடத்தை பத்தி தெரியாது, அதை எடுக்கிறவருக்கும் ஜோதிடம் பத்தி தெரியாது, அந்த சேனல்காரருக்கும் அந்த ஜோதிடத்தை பத்தி தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்னா பாசிட்டிவா சொல்லணும், அதை நிறைய மக்கள் பார்க்கணும், அதுதான் அவங்களுக்கு வேணும். நிறைய மக்கள் பார்க்கறதுக்காக எப்படி சொன்னா நல்லா இருக்குமோ அப்படிதான் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே அதே ஜோதிடர்கிட்ட நீங்க பர்சனலா போய் ஜாதகம் பாத்தீங்கன்னா அவர் தலைகீழ மாத்தி சொல்லுவார். புரியுதுங்களா? அதுவும் அவங்க சொல்றது பொது பலன் தான். அவங்க ஒன்றும் பலன் சொல்ல, உங்களுக்கு அசோக்குக்கு குமாருக்குன்னுலாம் வந்து அவர் பலன் சொல்ல, பொதுவா ஒரு ராசிக்கு சொல்றாங்க. அவங்க சொல்றது நாலு பேருக்கு நடக்கும், நாலு பேருக்கு நடக்காது. சரிங்களா? அந்த சேனல்ஸ் அப்படிதான் சொல்ல சொல்லுவாங்க. இப்ப நாளைக்கு நானும் ஒரு சேனலுக்கு போனா அப்படிதான் சொல்லி ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது. இல்லைன்னா திருப்பி கூட மாட்டாங்க. நம்ம பாட்டு அவங்க சொல்றதை மீதி வேற வேற ஏதாச்சும் பேசணும்னா நம்மளை வந்து கட் பண்ணிட்டு வேற ஆளை கூப்பிட்டு எடுப்பாங்க. இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு. இந்த நியூஸ் சேனலை பத்திலாம் உங்களுக்கு தெரியும்ல, மீடியாவை பத்தி தெரியும்ல, அவங்களுக்கு எது தேவையோ அப்படிதான் எடுப்பாங்க. சரிங்களா? ஓகே. வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும்? வக்ரத்துல வந்து நிஜமாலே ஏதாச்சும் மகத்துவம் இருக்கா? அது வந்து ஒரு பெரிய நன்மையை செய்யுமா, பெரிய இதை செய்யுமானா? கண்டிப்பா மகத்துவம் இல்லாதது இந்த உலகத்துல இல்லவே இல்லை. சில பேர் வந்து கேட்பாங்க, ஜோதிடம் வந்து உண்மையான்னு கேட்பாங்க. ஜோதிடம் பொய்யாக இருந்திருந்தால் பத்தாயிரம் வருஷம் கிராஸ் பண்ணி இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த இந்த சயின்டிபிக் உலகத்துல வந்து நிக்காதுன்னு சொல்லுவேன் நான். ஒன்று மகத்துவம் அற்றது, உண்மையற்றது இத்தனை வருஷம் கிராஸ் பண்ணி வராது. எத்தனையோ விஷயங்கள் அழிஞ்சு போயிருக்கு. நம்ம நம்ம ஆயிரம் பத்தா எட்டாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதை கட்டின அந்த அந்த ராஜாவோட அரண்மனை வந்து பாத்தீங்கன்னா இல்ல. அவர் வாழ்ந்ததுக்கான எந்த ஒரு இது ரெக்கார்டுமே இருக்காது. அவர் எந்த இடத்துல வாழ்ந்தாரு, எந்த இடத்துல அவருக்கு அரண்மனை இருந்தது, எதுவுமே இருக்காது. ஆனா அந்த கட்டின கோவில் மட்டும் இருக்கும். எப்பவுமே மகத்துவம் வாய்ந்தது எப்பவுமே டிராவல் பண்ணி வரும். மகத்துவம் மற்றது அழிந்து போய்விடும். சரிங்களா? வக்ரத்துல விஷயம் இருக்கு. வக்ரம் எப்படி செயல்படும்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி நல்லா இருக்கிறத கொஞ்சம் குழப்பி விடுற மாதிரி. சரிங்களா? இந்த வக்ரம் என்ன பண்ணும்னா, பொதுவா சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ராசிகளுக்கு வரேன். திடீர்னு சில பேருக்கு பணம் பணம் வரும்.
திடீர்னு சில பேருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போவாங்க, திடீர்னு சில பேருக்கு வேலை கிடைக்கும், திடீர்னு சில பேருக்கு வேலையில பிரச்சனை ஆகும், திடீர்னு சில பேருக்கு வேலை போயிடும், திடீர்னு சில பேருக்கு கடன் ஆகும், திடீர்னு சில பேரு நிறைய பிரச்சனைகளை மாட்டிப்பாங்க, திடீர்னு சில பேருக்கு கல்யாணம் ஆகும். பத்து வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு திடீர்னு குழந்தை வரும், குழந்தை கன்ஃபார்ம் ஆகும். சோ இந்த வக்ரம் வந்து நிறைய வேலையை வந்து பாத்தீங்கன்னா செய்யும். ரைட்டுங்களா? யாருக்கு செய்யும், எப்படி செய்யும்னு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். நம்ம வந்து பொதுவா சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து பொதுவா சொல்றோம். எந்த அளவுக்கு நம்மளால ட்ராக் பண்ணி இந்த ராசிக்கு பொதுவா இப்படி நடக்கும்ன்றத வீடியோல வந்து, ஏன்னா நம்ம இப்ப பேசும்போது யாரும் நம்மளை வந்து கட்டுப்படுத்தல, நம்ம இருக்கிறத வந்து பேசலாம். சரிங்களா? இதுதான் விஷயம். வக்ரம் எப்பவுமே ஒரு ஒரு மாற்றத்தை செயல்படுத்தும். இப்போ பாத்தீங்கன்னா சனி வந்து ஒரு ஜாதகத்துக்கு யோகரா இருப்பார், சனி வந்து ஒரு ஜாதகத்துக்கு அவயோகரா இருப்பார். சனி ஒரு ஜாதகத்துல ரொம்ப கர்மாவை வச்சுக்கிட்டு கொலவெறியில இருப்பார். சனி ஒரு ஜாதகத்துல கர்மாவே இல்லாம ஹாப்பியா இருப்பார். ரைட்டுங்களா? இத்தனை கேட்டகரி இந்த உலகத்துல வந்து நம்ம இருக்கிறோம். சில ஜாதகம் மிகப்பெரிய பணக்காரர் ஆவறதுக்கு மெயின் ரீசனே சனி பகவான் திருக்பலமா இருப்பாங்க. இப்ப கூட லாஸ்ட் வீடியோ போட்டோம் பாருங்க, எலான் மஸ்க் சனி பகவான் சுக்கிரனோட புத குருவோட சேர்ந்து தொடர்புல இருப்பாங்க. அதனால அவருக்கு கர்மா கம்மியா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த பிறப்பு ஜாதகத்துல கர்மா கம்மியா இருக்குது பாத்தீங்களா? இந்த சுபகிரகங்களோட சனி சேர்ந்து இருக்காரு பாத்தீங்களா? இவர இவங்கள இவங்க வந்து சனி பகவான் என்ன ஆனாலும் அவங்கள பத்தி கவலையப்பட வேணாம். ஏன் ஏழரை சனி அஷ்டமத்து சனி கூட அவங்களுக்கு கெடுபலன் கம்மியா தான் செய்யும். இதுதான் கர்மா தான் ஃபைனலா பேசும். ரைட்டா? பிறப்பு ஜாதகத்துல வக்ரமா இருக்கும் சில பேருக்கு, நிறைய பேருக்கு பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கும். அவங்களுக்கு பேசிக்கா வக்ரம் வந்து நல்லது செய்யும். சனி பகவானுக்கு பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் அவயோகரா இருப்பாரு. அவங்களுக்கு வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்கும். அவயோகர்னா என்ன? ஆறாம் அதிபதியா வர்றது, எட்டாம் அதிபதியா வர்றது, பன்னிரெண்டாம் அதிபதியா வர்றது. பன்னிரெண்டாம் அதிபதியே சனி பகவான் தான் வருவாரு. சரிங்களா? மாரகாதிபதியா வருவாரு, பாதகாதிபதியா வருவாரு. இவங்களுக்கு சனி பகவான் வக்ரம் அடைவது நல்லது. சனி பகவான் யோகரா வருவாங்க, இவங்களுக்கு வக்ரம் அடைவது நல்லது கிடையாது.
ரைட்டுங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்போ வந்து சனி வந்து எட்டில் உக்காந்து இருப்பாரு, வக்ரம் அடைவது நல்லது. அந்த ஜாதகத்திலையும் வக்ரம் அடைவது நல்லது, கோச்சாரத்துல வக்ரம் அடைவதும் நல்லது. சரிங்களா? இத்தனை கேட்டகரி இருக்கு. உண்மையை சொல்ல போனா இந்த உலக மக்களுக்கு இந்த சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மனிதனுடைய ஜாதகத்தின் புண்ணியம் தான் செயல்படும். சரிங்களா? அந்த ஜாதகத்தினுடைய ஸ்ட்ரென்த் தான் செயல்படும், அந்த ஜாதகத்தோடைய கர்மா தான் செயல்படும். அதுதான் ஃபர்ஸ்ட். அது அந்த தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் தசா புக்தி அந்தரம், இவங்க தான் ஃபேண்டாஸ்டிக்கா ரோல் பண்ணுவாங்க. உங்களுக்கு யோக தசையா இருக்கா, எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்கு யோக புக்தி நடக்குதா, எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். அட்லீஸ்ட் யோகா அந்தரம் நடக்குதா, ஓகே, கவலைப்பட வேணாம். சரிங்களா? பேசிக்கா இந்த வக்ர பயிற்சி பலனை வந்து பாத்தீங்கன்னா யாரு கவலை பண்ணணும், யாரு முக்கியமா ஃபோக்கஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசி, கும்பராசி, மீனராசி. மிச்ச ராசிகள் இதை இவரை பத்தி கவலைப்பட வேணாம். சரிங்களா? மித்த மிச்ச ராசிகளுக்கு உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கா, நீங்க கவலையே பட வேணாம். சனி பகவான் உங்களுக்கு வந்து திருக்பலம் அடைஞ்சிருக்காரா, கர்மா கம்மியான சூழ்நிலையில இருக்கிறாரா. சனி செவ்வாய் ராகு வந்து கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ராகு கேது சனி செவ்வாய், இவங்க மூ இவங்க நாலு பேரும் வந்து பாத்தீங்கன்னா திருக்பலம் ஆயிட்டாங்கன்னா அந்த ஜாதகத்துல கர்மா கம்மியா இருக்குன்னு அர்த்தம். டாக்டரோட ஜாதகத்துல போய் பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல ஆயிரம் ஜாதகம் எடுத்துக்கோங்க, பத்தாயிரம் ஜாதகம் எடுத்துக்கோங்க, செவ்வாய் திருக்பலம் ஆனாதான் அவங்க டாக்டர் ஆக முடியும். செவ்வாய் வந்து சந்திரனோட பார்வையில, பௌர்ணமி சந்திரனோட பார்வையில, குருவோட பார்வையில, குருவோட இணைவுல, ஆஹ் சுக்கிரனோட பார்வையில, சுக்கிரனோட இணைவுல அவங்க டாக்டர் ஆவாங்க. அப்புறம் ஏன் அவங்க டாக்டர் ஆகுறாங்க? கடவுள் மருத்துவர்ன்ற ஒரு நபருக்கு ஒரு போய் ஒரு மனுஷனோட உயிரை காப்பாத்து, அந்த மனுஷனை போய் குணப்படுத்துன்ற ஒரு ஆற்றலை கொடுக்குறாங்க. கரெக்டா? அப்போ அந்த செவ்வாயோடைய கர்மா கம்மியானாதான் அவர் அந்த வேலையை செய்ய முடியும். அதுலயும் இந்த நாலு கிரகங்கள்ல பேர் போனவர் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான். ஏன்னா அவங்க அவர் பேரே பர்சனலா வாங்கின்னு வந்திருக்காரு. நான் தான் க- கர்மகாரகன், நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்ன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாங்கின்னு வந்திருக்காரு. சரிங்களா? இந்த நாலு இந்த நாலு கிரகங்களுடைய கர்மா கம்மியா இருந்தாலே ஏழரை சனியும் பெருசா அஃபெக்ட் பண்ணாது, அஷ்டமத்து சனியும் பெருசா அஃபெக்ட் பண்ணாது. வக்ரம் நல்லா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, கெட் நல்லா இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? வக்ர பயிற்சி பலன் பொதுவா என்ன பண்ணோன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நூத்துல எல்லா ராசிக்கு சேர்த்து சொல்றேன், நூத்துல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு ரொம்ப நற்பலனை செய்யும். நூத்துல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு அப்படியே சைலண்டா இருக்கும், வக்ரமானதே தெரியாது, ஒன்னு ஒரு ஃபீலும் இருக்காது, அப்படியே அப்படியே எப்படி வாழ்க்கை போயின்னு இருந்ததோ அப்படியே போகும். நூத்துல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு வக்ர பயிற்சி பலன் கெடுபலனை செய்யும்.
இது முக்கியமா இந்த விஷயம் யாருக்குன்னா கடகராசி, கும்பராசி, மீன ராசிக்கு. மகர ராசிக்கு வீட்டுல கடகராசி, கும்பராசி, மீனராசி இருந்தா மகர ராசிக்கு. நீங்க வெறும் மகர ராசியா, உங்க வீட்டுல வேற யாரும் கும்பம், கடகம், மீனம் இல்லையா, நீங்க கவலைப்பட வேணாம். ஆனா மகர ராசிக்கு வீட்டுல கும்பம் இருக்கு, கடகம் இருக்கு, மீனம் இருக்குன்னா அப்போ நீங்க இந்த பாயிண்ட்டை சேர்த்துக்கணும். இப்ப இந்த நாலு ராசிக்கு நான் சொல்றேன், கடகம், மகரம், கும்பம், மீனம். இப்போ இந்த இந்த நாலு ராசிக்கு இருபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு நற்பலன் ஏற்படும். திடீர்னு காசு வரும், திடீர்னு வேலை கிடைக்கும், திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கும், திடீர்னு கல்யாணம் ஆகும். அதை சொன்னேனே, பத்து வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு திடீர்னு குழந்தை வரும். இத்தனை விஷயம் ஒரு நூத்துல இருபத்தஞ்சு பேருக்கு நடக்கும். ஒரு நூத்துல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு அப்படியே சைலண்டா இருக்கும். எப்படி இருந்ததோ, கஷ்டம் கஷ்டத்துல இருந்தாங்களோ, ஹாப்பியில சந்தோஷமா இருந்தாங்களோ, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருந்தாங்களோ அப்படியே போகும். ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு இன்னும் வாழ்க்கை கொஞ்சம் மோசமாகும், இன்னும் கொஞ்சம் மோசமாகும், இன்னும் கொஞ்சம் டவுன்ல போற மாதிரி இருக்கும். கடங்காரன் இன்னும் வந்து ஸ்பெஷல் போடுற மாதிரி இருக்கும், தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸு ஆகுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இன்னும் சில பேருக்கு பலன் ரொம்ப மோசமா இருக்கும், ரொம்ப பேடா இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு ரொம்ப பேடா இருக்கும். எப்பவுமே ஒரு பயிற்சியோடைய பலன், இந்த இந்த ஒரு பயிற்சியோட பலனை நீங்க உலகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்தே நீங்க கண்டுபிடிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல தனுசு ராசிக்குள்ள, தனுசு ராசி மகர ராசிக்குள்ள சனி பகவான் போன அடுத்த செகண்ட் கொரோனா வந்தது. அவரோட வீட்டுல என்ன, அவர் பலம் அடைகிறார், ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறார். அப்போ அவரு அப்போ கர்மகாரகன் பலம் அடையும் போது கர்மாவை செலுத்துவார். மகர ராசிக்குள்ள சனி பகவான் போகும்போது இந்த உலகத்துக்கே கர்மாச்சு. இப்ப கூட பாருங்க, இப்போ இவரு ஒரு பத்து நாளா வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் அடைஞ்சிருக்கார். ஒரு பத்து நாளா வர நியூஸ் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது பாருங்க. ஏதோ கொலை, கொள்ளை. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஆர்மி மேன் வந்து போன வண்டியில ஏதோ வந்து குண்டு போட்டாங்க தீவிரவாதிங்க, அது அது ஒரு நியூஸ். ரஷ்யா என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு நாட்டுல ஒரு முப்பத்தஞ்சு பேர் குழந்தைங்க ஏதோ ஸ்கூல் மேல ஏதோ குண்டு போட்டாங்க. ஒரு பத்து நாள்ல உலகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து அது வந்து நல்லா இருக்கா, ஒரு ஒரு பெயர்ச்சி, ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகுது, உலகம் அமைதியா இருந்தாலே கண்டுபிடிச்சிடலாம் அது நல்லா இருக்கா இல்லையான்னு.
ஒரு ஒரு குரு பயிற்சி ஆகிறார், அவர் வச்சு அவர் பயிற்சி ஆகிறத அவர் பயிற்சியான பத்து நாள் பதினஞ்சு நாள் முப்பது நாள்ல அவங்களுடைய சுயரூபத்தை காட்டிடுவாங்க. ஜாத அதாவது கிரகங்கள் நம்மளுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துக்கும் இந்த போரு இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நடக்கும். புரியுதுங்களா? இப்ப கூட தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா ஒருத்தரை இது பண்ணிட்டாங்க பாருங்க. இதெல்லாம் இந்த பயிற்சி ஆன பிறகு அவங்களுக்கு சாதகம் இல்லாம போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். அதனால தான் சொன்னேன், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேருக்கு நல்லா இருக்கும், காசு வரும், திடீர்னு வேலை கிடைக்கும் நல்லா. நான் இதெல்லாம் முன்னாடி எத்தனையோ வருஷம் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஏழரை சனியில ஒருத்தருக்கு டக்குன்னு வேலை கிடைக்கும், ஜென்ம சனியில டக்குன்னு ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அவங்க ஒரு வருஷம் கழிச்சு வந்து சொல்லுவாங்க, சார் அந்த ஒரு நாலு மாசம் வக்ரமானார் பாருங்க, சூப்பரா இருந்தது சார், அதுலதான் சார் எனக்கு வேலை கிடைச்சது. மூணு வருஷம் வேலை இல்லாம வந்தேன் சார், அதுலதான் சார் வேலை கிடைச்சதுன்னுவாங்க. இன்னொருத்தவங்க வருவாங்க, சார் அந்த வக்ரமானார் பாருங்க சனி, அங்கதான் சார் மாட்டினேன், அங்கதான் சார் அந்த பணத்தை தொலைச்சேன், அங்கதான் சார் அந்த கேஸ் ஆச்சு, அங்கதான் சார் அந்த விபத்து ஆச்சுன்னுவாங்க. இத்தனை விஷயம் இருக்கு. சரிங்களா? ஓகே. அதனால தான் நாலு கேட்டகரியா நான் பிரிச்சு நான் சொன்னேன். எப்பவுமே ஒரு கிரகம் அப்படியே ஒரே பலனை செஞ்சிட மாட்டாங்க. அப்படியே எல்லாருக்கும் கெட்டது எல்லாருக்கும் நல்லது அப்படி பண்ணவே மாட்டாங்க. இதுதான் ஒரிஜினல் அஸ்ட்ராலஜி. இதெல்லாம் போய் டிவில போய் பேசின்னு இருந்தா நம்மளை பைத்தியக்காரன்னுவாங்க. ஒரிஜினல் அஸ்ட்ராலஜி இப்படிதான் இருக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரே மூஞ்சா இருக்கு. கடவுள் இந்த உலகத்துல இருக்கிற எட்நூறு கோடி பேருக்கு தனித்தனி மூஞ்ச டிசைன் பண்றாருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு பாத்துக்கோங்க. கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம அவரோட டிசைனே அப்படிதான் இருக்கும். அவர் டிசைன் எல்லாம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, மோந்து கூட பார்க்க முடியாது, அப்படி இருக்கும். மேஷராசி அன்பர்கள் இந்த வக்ர பயிற்சி பலனை பத்தி கவலையப்பட வேணாம். மேஷராசிக்கு நல்லா இருக்கு, இது பொது பலன் தான். உங்களுக்கு ஆறு எட்டு தசாபுக்தி நடந்துன்னு இருந்தா கெட்டது தான் நடக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு ஜாதகம் வலுவா வலு இல்லைன்னா கெட்டது தான் நடந்துன்னு இருக்கும். பொதுவா இந்த வக்ர பயிற்சி பலன் மேஷராசி அன்பர்களுக்கு எழுபது கோடி மேஷராசிக்கும் சொல்றேன், பொதுவா சொல்றேன், நல்லா இருக்கு. ரிஷபராசிக்கு எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கு. ரிஷபராசிக்கும் நல்லா இருக்கு, மேஷராசிக்கும் நல்லா இருக்கு, ரிஷபராசிக்கும் நல்லா இருக்கு. சரிங்களா? ஓகே. மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா நல்லா இல்லை. முக்கியமா புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு, புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் வரக்கூடிய இந்த நாலு நாலரை மாசத்துல கொஞ்சம் பேரு, எல்லாரும் கிடையாது, ஒரு இருபத்தைந்து சதவீதம் பேரு கொஞ்சம் பின்னடைவை சந்திப்பாங்க.
நூறு புனர்பூசம் நட்சத்திரம் அன்பர்களை நிக்க வச்சு அதுல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேருக்கு கொஞ்சம் பின்னடைவா இருக்கும். இதே அவங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா கவலையே பட வேண்டாம். அதுவும் நான் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சொல்லல, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சொல்லல, வெறும் புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் சொன்னேன். அந்த புனர்பூச நட்சத்திரத்திலயும் ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு தான் கொஞ்சம் பேடா இருக்கும். சரிங்களா? கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி பலன் கடகராசிக்கு ஒன் வேர்ட்ல சொல்லணும்னா நல்லா இல்லைங்க. சரிங்களா? சில பேருக்கு கொஞ்சம் பணம் வரும், சில பேருக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், சில பேருக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது இல்லைன்னு சொல்லுவேன். சில பேருக்கு பணம் வரும், கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்களுக்கு பணம் வரும், அவங்களுக்கு மட்டும் ஓகே, அவங்களுக்கு மட்டும் அந்த வர பண பணத்தை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சில மாற்றங்கள் ஏற்படும், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லது கிடையாது. அது வந்து இப்ப புரியாது, அது வந்து உங்களுக்கு ஆறு மாசம் கழிச்சு தான் புரியும். சரிங்களா? ஓகே. பொதுவா கடகராசிக்கு நல்லா இல்லை. சிம்மராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிம்மராசிக்கு பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா வேலை கோச்சாரம் கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மிச்ச கிரகங்கள்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பேட் டைம் கிடையாது. கண்டக சனி தான். ஒன்று வேலையில கொஞ்சம் சண்டை வரும், இல்லை வீட்டில் கொஞ்சம் சண்டை வரும், இல்லை உங்க நண்பர்களோட கொஞ்சம் சண்டை வரும், வாக்குவாதம் வரும். கண்டக சனி அதை தான் பண்ணுவார். மற்றபடி உங்க பொருளாதாரம், உங்க வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றம் அதுலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த வாக்குவாதம், ஒரு மேனேஜர் கூட சண்டை வர்றது, ஒரு வேலை செய்யற இடத்துல, ஒரு பிசினஸ் செய்யற இடத்துல ஏதோ யாரோடையோ கொஞ்சம் பகை ஆகுதுன்னா இந்த காலகட்டம் அதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் தான். பகை பெறுவதற்கு ஒரு சாதகமான காலகட்டம் தான். சரிங்களா? ஓகே. சிம்மராசிக்கு மற்ற விஷயத்துல ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? ஓகே. கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்கு பேசிக்கா கோச்சாரம் ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ராங்கா நல்லாலாம் இல்லை. கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்து உங்களுக்கு நல்ல தசா புக்தி நட நடந்துன்னு இருந்ததுன்னா நீங்க சூப்பரா இருப்பீங்க. உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்தாலும் நீங்க சூப்பரா இருப்பீங்க, உங்களுக்கு நல்ல தசா புக்தி நடந்தாலும் நீங்க சூப்பரா இருப்பீங்க. ஆனா இந்த வக்ர பயிற்சி பலன் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவர் கிடையாது. ரைட்டுங்களா? ஓகே. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பேருக்கு தான் அப்படி இருக்கும். நான் ஏன் பிப்டி டுவெண்ட்டி ஃபைவ்லாம் பிரிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஜாதகத்துல அப்படி இருக்கும். கர்மா இருக்கிறவங்களுக்கு, சனி திருக்பலம் அடையாதவங்களுக்கு, சனி நீச்ச பங்கமா இருக்கிறவங்களுக்கு, சனி உச்சமா இருக்கிறவங்களுக்கு வக்ர பயிற்சி பலன் நல் நன்மையை செய்யாது.
இதே திருக்பலமா இருந்தா நன்மையை செய்யும். இதுதான் விஷயம். அதனாலதான் இப்படி பிரிக்கிறேன். கன்னிராசின் கன்னிராசியில சனி பகவான் எத்தனையோ பேருக்கு உச்சமா இருப்பாங்க, நீச்சபங்கமா இருப்பாங்க, அவயோக ஸ்தானத்துல உட்கார்ந்து இருப்பாங்க, நல்லாவும் இருப்பாங்க. அதனாலதான் இப்படி பிரிக்கிறேன். ஒரு கன்னிராசின்னு எடுத்தா முழு கன்னிராசிக்கு நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பிப்டி பர்சன்டேஜ் கன்னிராசிக்கு நல்லா இருக்காது. சரிங்களா? ஓகே. துலா ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா துலா ராசிக்கும் அதே மாதிரிதான். துலா ராசிலையும் வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரம் ஒன்றும் அந்த அளவுக்கு பிரமாதமா இல்லை. இந்த வக்ர பயிற்சி பலன் ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பேருக்கு நல்லா இல்லாம தான் இருக்கும், கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். சில பின்ன பின்னடைவுகளை சந்திப்பாங்க. நீங்க சர்வே எடுத்து பாருங்க, அப்பதான் புரியும். ஒரு நூறு பேர் துலா ராசி கன்னி ராசி ஜனவரி மாசம் சர்வே எடுங்க, அப்பதான் புரியும். நல்லா தான் இருந்தேன், நடுவுல கொஞ்சம் போன வருஷம் பாதிக்கு மேல நல்லா இல்லைன்னுவாங்க. இதுதான் விஷயம். அஸ்ட்ராலஜி பாக்குறதால சர்வே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அதனாலதான் இதை வந்து சொல்றேன். பழைய ரெக்கார்டு எத்தனையோ வக்ர பயிற்சி பலனை பார்த்துருக்கோம், அந்த ரெக்கார்டெல்லாம் வச்சுதான் இப்ப பேசின்னு இருக்கேன். சரிங்களா? தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, தன் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்கு வக்ர பயிற்சி பலன் எந்த விதமான கெடுபலனையும் செய்யாது. அவங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்து தசாபுக்தி நல்லா இருந்தா சூப்பரா இருப்பாங்க, சூப்பரா ஸ்கோர் பண்ணின்னு இருப்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி பலன் கெடுபலனை செய்யாது. சரிங்களா? தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, தனுசு ராசிக்கும் இந்த வக்ர பயிற்சி பலன் கெடுபலனை செய்யாது செய்யாது அவங்களுக்கும் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? ஓகே. மகர ராசிக்கு வருவோம். மகர ராசிக்கு இப்போ நீங்க மட்டும்தான் உங்க வீட்டுல மகர ராசி, ரைட்டா? நீங்க மட்டும்தான் மகர ராசி, வேற யாரும் மகர ராசி இல்ல. சனி வந்து இப்போ நாலரை மாசம் வக்ரம் அடைகிறார், ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே இப்போ உங்களுக்கு ஒய்ஃப் இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, இல்ல உங்களுக்கு கணவர் இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, உங்க கூட இருக்கிறாங்க, உங்க தம்பி தங்கச்சி கூட உங்க கூட இருக்க ஒரே வீட்டுல இருக்கிறாங்க, அவங்க கடகராசியா இருக்காங்க, கும்பராசியா இருக்காங்க, மீனராசியா இருக்காங்க, அதுவும் ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்கன்னா இந்த வக்ர பயிற்சி பலன் நற்பலனை செய்யாது. முக்கியமா அவிட்ட நட்சத்திரத்துக்கு. திருவோண நட்சத்திரம் அன்பர்கள் கவலைப்பட வேண்டாம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள் கவலைப்பட வேண்டாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், மகர ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், கும்பராசி அவிட்ட நட்சத்திர நண்பர்கள், இந்த வக்ர பயிற்சி பலன் சாதகம் கிடையாது. நாலரை மாசம் சாதகம் கிடையாது. ஒரு சின்ன பின்னடைவு ஏற்படும். ஒரு சின்ன பெருசா அப்படியே ஜென்ம சனி மாதிரிலாம் இருக்காது, வரைய சனி மாதிரிலாம் இருக்காது, அப்படியே பெரிய இழப்புலாம் ஏற்பட்டுறாது. ஒரு பின்னடைவு இருக்கும். இப்போ ஒரு வேலையில இருக்கிறீங்க, ஒரு மூணு மாசம் யாராச்சும் குடைச்சல் கொடுப்பாங்க. இப்போ நீங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கிறீங்க, கொஞ்சம் சண்டை வரும்.
இப்போ நீங்க வந்து ஒரு பத்து லட்சம் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிற நபரா இருந்தா கொஞ்சம் லாஸ் ஆகும். ஒரு லட்சம் நீங்க சம்பாதிக்கிற நபரா இருந்தா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் லாஸ் ஆகும். தேவையில்லாத கொஞ்சம் செலவு, எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். முக்கியமா ஃபைனான்ஸு கூட வேலை செய்யற வேலை செய்யற இடம் இங்கதான் ஃபர்ஸ்ட் காட்டும். இதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு மாசத்துலயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் நல்லா இல்லை, பட் வந்து கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருந்தாதான். மற்றபடி நீங்க மட்டும் சிங்கிளா இருந்தீங்கன்னா தப்பிச்சிடுவீங்க. சரிங்களா? ஓகே. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, twenty five twenty five twenty five twenty five இருபத்தஞ்சு சதவீதம் கும்பராசி நேயர்களுக்கு மோசமான இந்த டைம்ல காசு வரும். கொஞ்சம் அப்படியே ரிலீஃபா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மூச்சு விட்டா மாதிரி இருக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப மோசமா இருக்கும். இன்னொரு இருபத்தைந்து சதவீதம் மக்களுக்கு கொஞ்சம் மோசமா இருக்கும், கொஞ்சம் மோசமா இருக்கும். முன்ன இருந்ததே பரவாயில்ல, இப்போ இன்னும் ஏதோ நிறைய கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு ரொம்ப ஓவரா எக்ஸ்ட்ரீமா போயிடும் பிரச்சனையும், ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயமோ இல்லை வந்து குடும்பத்துல ஒரு தகராறு, ஒரு டைவர்ஸ், ஏதோ ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போகும். எக்ஸ்ட்ரீமா போற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா அப்படியே அதை அமுக்கு அமுக்கு அமுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனா கிரகங்கள் பண்றது, தசாபுக்தி பண்றது நம்மளால ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? ஓகே. சில பேருக்கு இப்போ ஜனவரில இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் எப்படி போச்சோ அதே மாதிரி தான் போகும். ஆனா ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு காசு வரும். நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். இப்போ வேலை மாறலாமா, இப்போ பேப்பர் போடலாமா, இப்போ கவர்மெண்ட் வெளிநாட்டுல பிரச்சனை பண்றான், இல்ல வெளிநாட்டுல வேலை போற மாதிரி இருக்கு, இந்தியா வந்துடலாமா, இல்ல இங்கிருந்து அங்க போலாமா. கண்டிப்பா நிறைய மக்களுக்கு வீடு மாறலாமா, பைக்கு பிரச்சனை பண்ணுது பைக்கை மாத்தலாமா, கார் பிரச்சனை பண்றது கார் மாத்தலாமா, இந்த மாதிரி நிறைய இந்த நாலரை மாசத்துல நவம்பர் மாசம் வரைக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இது இது கண்டிப்பா நடக்கும், செக் பண்ணி பாருங்க. நான் அஞ்சு மாசம் கழிச்சு இந்த வீடியோல வந்து கமெண்ட் போடுங்க, அப்போதான் கரெக்டா இருக்கும். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்னது நடந்துச்சா இல்லையான்னு மட்டும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாற்றங்கள்லாம் நல்லதான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது இல்லைன்னு. சரிங்களா? ஓகே. மீனராசி. மீனராசிக்கு இந்த வக்ர பயிற்சி பலன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, மீனராசிக்கு விரயசனி நடக்குது. உண்மையை சொல்ல போனா விரயம் வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும்.
விரயம் வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும். கொஞ்சம் டிப்ரெஷன்ல போற மாதிரி இருக்கும். ஆனா பெரிய பிரச்சனை இருக்காது. பெரிய குடும்பத்துல பெரிய பிரச்சனை, பெரிய பணம் இழப்பு, பொருள் இழப்பு, வம்பு வழக்கு இந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் பேடா இருக்கும், கொஞ்சம் டிப்ரெஷனா இருக்கும், கொஞ்சம் விரயம் ஏற்படும். சரிங்களா? இது ஒன்றும் பெரிய உங்களுக்கு அப்படியே மீனராசியை பொறுத்த வரைக்கும் பெருசா இதை வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. சரிங்களா? இதுதான் பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த வக்ர பயிற்சி பலன் இத்தனை கேட்டகரியா வேலை செய்யும். எப்பவுமே ஒரு விஷயம் நடக்குதுன்னாங்க அப்படியே எல்லாருக்கும் நல்லது அப்படியே குத்துற மாட்டாங்க. கொரோனா டைம்ல ஊரே கஷ்டப்பட்டுன்னு இருக்கும் போது நிறைய பேரு அந்த டைம்ல தான் பெருசா பணம் சம்பாரிச்சாங்க. தெரியுமா உங்களுக்கு? அந்த டைம்ல தான் அளவுக்கு அது வரைக்கும் ஒண்ணுமே இல்லாதவங்க அந்த டைம்ல தான் பயங்கரமா பணம் சம்பாரிச்சவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். உண்மையை சொல்ல போனா இந்த கொரோனா டைம்ல நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. ஆனா இந்த உலகத்துல இருபது சதவீத மக்கள் அந்த டைம்ல தான் பணம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு அது அப்படிதான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. ஆனா அந்த கொரோனா டைம்ல இந்த உலகத்துல ஒரு பத்து சதவீதம் பேரு தன் உறவினர்களை இழந்தாங்க. ஒருத்தங்க எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அவஸ்த அவஸ்தப்பட்டாங்க, எக்ஸ்ட்ரீம் லெவல்ல மோசமா இருந்தது. சில பேர் அந்த டைம்ல தான் பணமே பண்ணாங்க. அதாவது இருபது வருஷம் முப்பது வருஷம் பணம் பண்ணாதவங்க அந்த டைம்ல பண்ணாங்க. இதுதான் விஷயம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் நடந்துராது. சரிங்களா? வேற வேற கேட்டகரியில தான் நடக்கும். அதுலயும் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நடந்தது எல்லாத்தையும் கரெக்டா நான் வந்து இந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.